அனைவருக்கும் தமிழ் வில்லேஜ் டிவியின் இனிய வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? வண்டியில் பயணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக போங்க, ஹெல்மெட் போட்டுங்க. ஏன்னா ஹெல்மெட் போட்டால் முகம் தெரியாது அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோவில் நான் போடலை. நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி தொகுப்பின் மூலமாக உங்களை நான் சந்திக்கிறதுல பெரிய மகிழ்ச்சி. சில பல காரணங்கள், அதனால் தொடர்ந்து என்னால் வீடியோ போட முடியலை. அதுக்கு முதல்ல Tamil Village TV யார் யாரெல்லாம் விரும்பி பார்க்குறீங்களோ அவங்கள்ட்ட நம்ம ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இனி தொடர்ந்து வீடியோக்கள் தொடர்ந்து வரும். மக்களுக்கு தேவையான நிறையா நண்பர்கள்லாம் சில இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க எனக்கு. இன்னும் நிறையா ட்ராவல் பண்ணுங்கள், நிறையா பயணங்கள் பண்ணுங்கள், எத்தனையோ இடங்கள் இருக்குது, மக்கள் பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது, சுவாரஸ்யமான நிறையா இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களுக்கு போய் வீடியோ பதிவு செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் நிறையா விஷயங்களை சேருங்க அப்படின்னு நண்பர்கள் சில பேர் எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையிலே நண்பர்களே, இன்னும் தொடர்ந்து பல்வேறு இடங்களுக்கு சென்று மக்களுக்கு தேவையான தரமான, சிறப்பான, அதே சமயத்தில் பொழுதுபோக்கான விஷயங்களையும் இந்த நம்மளுடைய தமிழ் வில்லேஜ் டிவியில் இனிமேல் தொடர்ந்து வரும். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இதுவரை கொடுத்த கொடுத்த நிறைய ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய Tamil village TV சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரத்தை கடந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை நெருக்கி வரப்போகுது. அது வந்து எல்லாமே உங்களால் தான், மக்கள்னால தான் எல்லாமே. ஏன்னா நல்ல பதிவுகளை பார்க்கக்கூடிய மக்கள், நல்ல நிகழ்ச்சிகளையும் விரும்பி பார்க்கக்கூடிய மக்கள் நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் தொடர்ந்து நிறையா காணொலி தொகுப்பு நம்மளுடைய தமிழ் வில்லேஜ் டிவியில் வரப்போகுது நண்பர்களே. தொடர்ந்து இணைந்து இருங்கள். இனி தொடர்ந்து நிறையா காணொலி தொகுப்புல நீங்கள் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த தமிழ் வில்லேஜ் டிவியில் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் உங்களுடைய உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு தொடர்ந்து அனுப்புங்க. அழகான ஒரு வாசகம், சில நாட்களுக்கு முன்பு நம்ம அண்ணன் சொன்ன வாசகம்தான். தவறான பாதையில் விரைவாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்வது மேலானது அப்படின்ற ஒரு அழகான ஒரு வாசகம். நீங்கள் நல்லா அந்த வாசகத்தை திரும்பி சொல்லி பாருங்களேன், உங்களுக்கு நிறையா விஷயங்கள் இதில் வந்து பிடிபடும்.
தவறான பாதையில் விரைவாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்வது மேலானது. இந்த இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா அந்த வாசகங்களை தொடர்ந்து பேசுங்க, மக்கள்கிட்ட சொல்லுங்கள். நிறையா பதிவுகள் தொடர்ந்து நம்ம தொடர்ந்து வெளியிட போகிறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க நண்பர்களே.